இது எப்படி எழுதணும் தெரியுமா? யாருக்கு தெரியும்? திட்ட வடிவமா என்ன பண்ணணும்? அடி கொடுக்கணும். யாராவது அடி கொடுக்கணும்? வாங்க, யாராவது வாங்க. இப்போ வந்து நம்ம திருப்புதல் தானே பண்ணிட்டு இருக்கோம். வாப்பா சுகதேவா,
தயங்கக்கூடாது.
தைரியமா சொல்லணும். எந்த வாய்ப்பாடுல அடி கொடுத்துருக்கேன்னு தெரியுதா? எந்த வாய்ப்பாடுல? ஆறாம் வாய்ப்பாடு தான் ரெண்டுக்கும் பொதுவான காரணியா இருக்கு. குறை குறியீடு இருக்கு இல்லையா, அதை எங்கே போடணும்? மைனஸ மேல போடணும். சரியா? அதுதான் திட்ட வடிவம், கீழே போடக்கூடாது. என்ன? சரி, இனிமேல் இதை அடிக்க முடியுமா? இனிமே இதை வகுக்க முடியாது, அவ்வளவுதான். எப்போ அந்த வகுக்க முடியாதுன்னு வருதோ அதோட முடிஞ்சிச்சு அந்த கணக்கு. இதுதான் திட்ட வடிவம். சரியா?
சிக்கல்.
சிக்கல் ஹை ஸ்கூல் போனீங்க. அங்கே வந்து நிறைய மாணவர் வந்திருப்பாங்க, உங்களுமே மாணவர்கள் நிறைய வந்திருப்பாங்க. அந்த நீங்கள் படித்த கேள்வி ஈஸியாக இருந்துச்சா இல்லை ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சா?
கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
அதனால் எழுதிட்டீங்க, பாஸ் பண்ணிட்டீங்களா?
ஆ, பாஸ் பண்ணிட்டேன்.
என்ன சொல்கிற, பாஸ் பண்ணிட்டியா?
பாஸ் பண்ணிட்டேன்.
பொய் சொல்லாத.
உண்மையிலேயே பாஸ் பண்ணிட்டேன்.
Very good, very all the best. நான் தான் உங்கள் அடேங்கப்பா. இன்றைக்கி எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் erwadi தர்கா, சின்ன erwadi அங்கே இருக்கோம். இங்கே எதுக்கு வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சின்ன erwadi ஹை ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். இந்த ஸ்கூலில் வந்து NMMS exam வந்திருக்காங்க. அந்த எக்ஸாம் வந்து மாணவர் செல்வம் நிறைய பேர் எழுதியிருக்காங்க. அது அந்த மாணவர் செல்வங்கள் யார் யார் எக்ஸாம் எழுதிருக்காங்க, எப்படி எக்ஸாம் எழுதிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே மட்டும் இல்லை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஏகப்பட்ட பேர் எக்ஸாம் எழுதிருக்காங்க. அந்த எக்ஸாம் எழுதுகிற மாணவர்கிட்ட வந்து என்ன கேட்க போகிறோம்னா, இந்த மாதிரி எக்ஸாம் எப்படி இருந்துச்சு, எப்படி எழுதிருக்காங்க அப்படின்றத பற்றி அவங்க மூலயமா தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாணவர் செல்வம் நிறைய சொல்லியிருந்தோம், இப்போ எக்ஸாம் எழுதிருந்தாங்க. அந்த எக்ஸாம் என்ன எக்ஸாம் எழுதிருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. இப்போ தம்பி, பேர் தம்பி?
ஷாம் சக்தி.
எத்தனை படிக்கிறேன்?
8வது.
எந்த ஸ்கூல் படிக்கிற?
ஊராட்சி நடுநிலைப்பள்ளி சின்ன erwadi.
சின்ன erwadi. ஓகே. இப்போ ரீசெண்டாக ஒரு எக்ஸாம் எழுதுனேன், என்ன எக்ஸாம் எழுதுனேன்?
NMMS.
அது விரிவாக்கம் என்ன?
தேசிய வருவாய் கல்வி உதவித்தொகை திட்ட திறனறி தேர்வு.
இந்த எக்ஸாம் எங்கே எழுதப்பட்டீங்க? அதான் இந்த ஸ்கூல்லேருந்து வேறு ஸ்கூல் எழுத போயிருப்பீங்களா, அந்த ஸ்கூல் நேம் என்ன?
சிக்கல்.
High school. Sikkal high school போயிருக்கீங்கல்ல, இங்கே எத்தனை பேர் எழுதிருப்பாங்க சுமாராக? நீங்கள் இந்த நம்ம சின்ன ஏர்வாடிலேருந்து எத்தனை பேர் போனீங்க? இது போக எத்தனை பேர் அங்கே வந்திருப்பாங்க? உங்கள் பார்வைக்கு எத்தனை பேர் தெரிஞ்சிச்சு?
எங்கள் ஸ்கூல்லேருந்து 17 பேர் போனோம்.
17 பேர் போனீங்க. இந்த 17 பேர்லேருந்து நம்ம அங்கே போய் நம்ம ஹை ஸ்கூலில் போயிருந்தோம், சிக்கல் போயிருந்தாங்க, அங்கே எத்தனை பேர் வந்திருப்பாங்கன்னு உங்களுக்கு கணிப்பு என்ன?
ஒரு 3000 பேர்.
3000 பேர். ஓகே, 3000 பேர் வந்திருக்காங்க. உங்களுடைய எக்ஸாம் எந்த அளவுக்கு எழுதிருக்கீங்க?
நல்லா தான் இருக்கும்.
எவ்வளோ மார்க்குன்னு எதிர்பார்த்துருக்கீங்க?
தெரியல.
இல்லை, பாஸ் பண்ணிட்டீங்களா?
இல்லை.
பாஸ் பண்ண முயற்சி பண்ணீங்க, முடியல. கண்டிப்பாக அடுத்த டைம் எக்ஸாம் பண்ணுங்கள், படிங்க, நல்லா படிங்க. ஓகேங்களா?
தொடர்ந்து ஒரு மட்டும் பேசி கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி பக்கத்தில் மாணவர் சொல்ல இருக்காங்க, வாங்க பேசலாம். தம்பி, உன் பேர் தம்பி?
விகாஸ்.
விகாஸ். எந்த ஸ்கூலில் படிக்கிற?
ஊராட்சி நடுநிலைப்பள்ளி சின்ன erwadi.
சின்ன erwadi. எத்தனை படிக்கிற?
8ஆம் வகுப்பு.
சரி, இப்போ ரீசெண்டாக ஒரு எக்ஸாம் எழுதுனீல்ல, அது என்ன எக்ஸாம்?
NMMS.
விரிவாக்கம்.
தேசிய வருவாய் வழி கல்வி உதவித்தொகை திட்டம்.
ஓகே, இந்த எக்ஸாம் வந்து எங்கே எழுத போனீங்க?
சிக்கலில்.
சிக்கல் ஹை ஸ்கூலில் போயிருக்கீங்க.
ம்.
சரி, இந்த எக்ஸாம் எழுதிருக்கீங்களா, உங்களுடைய என்ன எதிர்பார்த்தீங்க? நீங்கள் படித்த கேள்வி மாதிரி இருந்துச்சா, இல்லை படிக்காத இந்த கேள்வி வந்துச்சா?
படித்த கேள்வி தான் இருந்துச்சு.
ஈஸியாக இருந்துச்சா?
ம்.
ஓகே, பாஸ் பண்ணிட்டீங்களா?
ம்ஹூம்.
முயற்சி பண்ணி பாஸ் பண்ணல. கண்டிப்பாக அடுத்து படிங்க, கண்டிப்பாக முயற்சி பண்ணலாம், பாஸ் பண்ணலாம். சரியா?
ம்.
ஒரு மாணவர் சொல்லிட்டு பேச கொண்டிருக்கிறோம். அந்த மாதிரி பக்கத்தில் மாணவர் இருக்காங்க, பேசலாம். தம்பி, உன் பேர் தம்பி?
சுகதேவ்.
சுக்கு தேவா.
சுகதேவ்.
எத்தனை படிக்கிற?
8வது.
எந்த ஸ்கூல் படிக்கிற?
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சின்ன erwadi.
எல்லாருமே சின்ன தான் படிக்கிறீங்களா?
ஆமாம்.
ஓகே, இப்போ ரீசெண்டாக ஒரு எக்ஸாம் எழுதுனீங்களா, அது என்ன எக்ஸாம், நேம் என்ன?
NMMS.
அதுக்கு விரிவாக்கம்?
தேசிய வருவாய் வழி கல்வி உதவித்தொகை திட்ட திறனாய்வு தேர்வு.
ஓகே, இந்த எக்ஸாம் எங்கே எழுத போனீங்க?
சிக்கல்.
சிக்கல் ஹை ஸ்கூல் போனீங்க. அங்கே வந்து நிறைய மாணவர் வந்திருப்பாங்க, உங்களுமே மாணவர்கள் நிறைய வந்திருப்பாங்க. அந்த நீங்கள் படித்த கேள்வி ஈஸியாக இருந்துச்சா, இல்லை ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சா?
கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
அதனால் எழுதிட்டீங்க, பாஸ் பண்ணிட்டீங்களா?
ஆ, பாஸ் பண்ணிட்டேன்.
என்ன சொல்கிற, பாஸ் பண்ணிட்டியா?
பாஸ் பண்ணிட்டேன்.
பொய் சொல்லாத.
உண்மையிலேயே பாஸ் பண்ணிட்டேன்.
Very good, very all the best. உண்மையிலே என்ன எக்ஸாம் பாஸ் பண்ணிருக்கீங்களா? இது உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குது? பாஸ் பண்ணிருக்கீங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உங்கள் பாஸ் பண்ண பற்றி நீங்கள் வீட்டில் சொல்லியிருப்பீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருப்பீங்க, அதை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
அவங்க எல்லோரும் ரொம்ப கங்க்ராச்சுலேஷன் சொல்லி பாராட்டினாங்க.
பாராட்டினாங்க. வீட்டில் வேறு என்ன சொன்னாங்க? சர்ப்ரைஸ் என்ன கொடுத்தா வீட்டில்?
இன்னும் மேலும் மேலும் உயர்வேன்னு சொன்னாங்க.
வேறு கிஃப்ட் எதுவும் கொடுக்கலையா?
கொடுத்தாங்க.
கொடுத்தா என்ன கிஃப்ட் கொடுத்தாங்க?
RC car.
ஆ சரி, போதுமா? ஓகே, அருமையாக பேசினா தொடர்ந்து ஒன்று பேசிட்டு இருக்கிறோம். தம்பி, உன் பேர் தம்பி?
பாலசக்தி.
புரியல.
பாலசக்தி.
பாலசித்தி. எந்த ஸ்கூல் படிக்கிற?
ஊராட்சி நடுநிலைப்பள்ளி சின்ன erwadi.
Chennai road. Okay, recent exam எழுதுனேன், என்ன எக்ஸாம் எழுதுனேன்?
NMMS.
இந்த எக்ஸாம் பற்றி விரிவாக்கம் என்ன?
தேசிய வருவாய் வழி கல்வி உதவித்தொகை திட்ட திறனறி தேர்வு.
ஓகே, இந்த எக்ஸாம் எங்கே எழுத போனீங்க?
சிக்கல்.
சிக்கலில். எல்லாருமே சிக்கலில் எழுதுனீங்களா?
ஆமாம்.
ஓகே, இந்த எக்ஸாம் வந்து எழுதிருக்கீல்ல, கொஸ்டின் இந்த மாதிரி இருந்துச்சு, நீ படித்த மாதிரி இருந்துச்சா, படிக்காத கொஸ்டின் இருந்துச்சா, இல்லை வந்து ஆல்ரெடி வந்து இப்போ கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சா?
ஈஸியாக தான் இருந்துச்சு.
படித்த கொஸ்டின் இருந்துச்சா? ஓகே, நீ எந்த மாதிரி கொஸ்டின் வந்து ஈஸியாக இருந்துச்சு?
சேட்டு கொஸ்டின் ஈஸியாக இருந்துச்சு.
எல்லாமே ஈஸியாக இருந்துச்சு. ஓகே, நீ பாஸ் பண்ணிடல, எப்படி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணியாச்சா?
பாஸ் பண்ணியாச்சு.
இந்த பாஸ் பண்ண பற்றி என்ன சொல்ல வரையம்மா? உங்கள் மாணவர் நிறைய பார்ப்பாங்க, உங்கள் வீடியோ பார்ப்பாங்க. இது மூலம் 9th 8th நிறைய பேர் பார்க்குறாங்க, அவங்களும் படித்து பாஸ் பண்ண எதிர்பார்ப்பாங்க. அவங்களும் படிச்சிருக்காங்களே, அவங்களும் படிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்ல விரும்புறீங்க?
நல்லா படிக்கணும்.
அதாவது நான் நல்லா படித்தேன், நீங்கள் படிக்கிற பையன் நல்லா பார்க்குற பையனாக இருக்கட்டும், இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க நல்லா படிங்கன்னு சொல்லியிருக்கீங்க, அப்படி தானே? ரொம்ப ஆல் the best. Thank you. தொடர்ந்து ஒவ்வொன்றா பேசி கொண்டிருக்கிறோம். பக்கத்து ஒரு ஸ்டூடெண்ட் வாங்க பேசலாம். தம்பி பேர் தம்பி?
அறிவரசு.
அறிவரசனா. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சின்ன erwadi.
எல்லாருமே சின்ன தான் படிக்கிறீங்க. ஓகே, இந்த ஸ்கூலில் வந்து இந்த ஸ்கூல் விட்டு வேறு ஸ்கூல் போய் எக்ஸாம் எழுத போனீங்க, சரிங்களா? எல்லாருமே அதே எக்ஸாம் எழுதிருப்பீங்க. இந்த எக்ஸாம் உங்கள் அனுபவம் எப்படி இருந்துச்சு?
கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு.
இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே, இந்த எக்ஸாம் எழுதிருக்கீங்களா, எழுதி விட்டு வெளியே உள்ளே வந்தோடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட என்ன சொல்ல வந்து விரும்புனீங்க? இந்த இப்போ எக்ஸாம் எழுதுனீங்க, இங்கே வந்து உங்கள் போயிருப்பீங்க, புதுசாக நண்பர் வந்திருப்பாங்க, அங்கே மாணவர் செல்வம் நிறையா வந்திருப்பாங்க, சரிங்களா? அதை பற்றி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன புதுசாக வந்திருப்பாங்க, அவங்க என்ன எக்ஸாம் எழுதுனாங்க, அதை பற்றி என்ன சொன்னாங்க?
அது தெரிஞ்ச கொஸ்டின் வந்துருந்துச்சி, நல்லா எழுதுனேன்னு சொன்னாங்க.
நல்லா எழுதுனீங்களா? பாஸ் பண்ணிட்டீங்களா?
ஆ, பாஸ் பண்ணியாச்சு.
ஓகே, தொடர்ந்து இந்த ஸ்கூலில் நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க, நான் பார்த்து கொண்டு இருக்கோம். ரொம்ப அருமையாக பாஸ் பண்ணிருக்கோம். ரொம்ப நன்றி, thank you. தொடர்ந்து ஒரு பேச சொல்லியிருக்கிறோம். பக்கத்தில் மாணவர் சிலர் இருக்காங்க, மாணவி இருக்காங்க, அவங்க பேசலாம். பாப்பா, உங்கள் பேர்?
சே. லோகேஸ்வரி.
எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
கடலாடி ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சின்ன erwadi.
இந்த ஸ்கூல் சின்ன எத்தனை படிக்கிறீங்க?
8ஆம் வகுப்பு.
ரீசெண்டாக ஒரு எக்ஸாம் எழுதிருப்பீங்க, அந்த எக்ஸாம் நேம் என்ன?
NMMS.
அது விரிவாக்கம்?
தேசிய வருவாய் வழி கல்வி உதவி திட்டம்.
இந்த வந்து எக்ஸாம் எழுத போயிருப்பீங்க, அதாவது இங்கேருந்து வேறு வேறு ஊருக்கு போயிருப்பீங்க. அந்த ஊரில் வந்து எத்தனை மாணவர் வந்திருந்தாங்க? உங்கள் மாணவ மாணவி வந்து எக்ஸாம் படி வந்திருப்பாங்க, அதை பற்றி கருத்து என்ன?
எங்கள் ஸ்கூல்லேருந்து 17 பேர் போனோம். மற்ற ஸ்கூல்லலாம் இருந்து 300 பேர் வந்திருந்தாங்க.
இந்த எக்ஸாம் வந்து எழுதிருப்பீங்களா, ஈஸியான கொஸ்டின் இருந்துச்சா இல்லை கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சா?
கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
இந்த ஈஸியான கொஸ்டின் எழுதும் போது எப்படி இருந்துச்சு, கஷ்டமான கொஸ்டின் எழுதும் போது எப்படி இருந்துச்சு?
கொஞ்சம் குழப்பமா இருந்துச்சு. அதோட வந்து டீச்சர் சொன்னதெல்லாம் நிறையா இது வந்திருக்கவும் நிறையா மார்க் எடுத்தோம்.
ஓகே, இப்போ இந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணியாச்சா?
ஆ, பண்ணியாச்சு.
நம்ம ஸ்கூலில் எத்தனை பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க?
5 பேர்.
5 பேர். 5 பேர் நீங்கள் ஒரு ஆள். All the best, all the best. நல்லா படிச்சிங்க, இன்னும் மேலும் மேலும் வளர எங்களும் சார்பாக எங்கள் வீடு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வந்து மாணவர் சொல்ல ஒவ்வொரு பேச சொல்லிடும். பக்கத்தில் மாணவர் இருக்காங்க, பேசலாம். பாப்பா, உன் பேர் பாப்பா?
ஆசகாரண்யா.
எத்தனை படிக்கிற?
8வது.
எந்த ஸ்கூல்?
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சின்ன erwadi.
கிட்டத்தட்ட சின்ன எத்தனை ஸ்கூலில் படித்து எக்ஸாம் எழுத போனீங்க?
17 பேர்.
அந்த 17 பேர் நீங்கள் ஒரு நம்பர் அப்படி தானே? எங்கே எழுத போனீங்க?
சிக்கல்.
ஹை ஸ்கூலில் எழுத போனீங்க. ஓகே, படித்த கொஸ்டின் வந்துச்சா, படிக்காத கொஸ்டின் வந்துச்சா, ஈஸியாக இருந்துச்சா, எப்படி இருந்துச்சு?
படித்த கொஸ்டின் நிறையா வந்துருச்சு, அதனால் ஈஸியாக இருந்துச்சு.
உங்களுடைய அனுபவங்கள், எக்ஸாம் எழுத அனுபவங்கள் எப்படி இருந்துச்சு?
டென்ஷனாக இருந்துச்சு, ஆனால் கொஸ்டின் எல்லாம் தெரிஞ்சிச்சு.
இந்த எக்ஸாமுக்கு படிக்க ஊக்கம் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ண யார் யார்?
Teachers, parents.
உங்கள் டீச்சர் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்றதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா?
மாலை நேரம் கிளாஸ் வச்சாங்க. ப்ரீடில் டைமில் பூரா பாடம் எடுத்து சொல்லி தந்தாங்க.
பட் உங்கள் பேரண்ட்ஸ் எப்படி சப்போர்ட் பண்ணாங்க சொல்ல முடியுமா?
நைட்டில் இருந்து டீ போட்டு கொடுத்தாங்க. அவங்களும் தூங்காமல் இருந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
ஓகே, அருமை. இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்களா?
பாஸ் பண்ணிட்டோம்.
ஓகே, அருமை. என்னோடய வாழ்த்துக்கள். பாஸ் பண்ண மேல் மேலும் படிக்க எங்களோட யூடியூப் சேனல் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
Thanks.
தொடர்ந்து ஒவ்வொரு மாணவர் சொல்லிட்டு பேசுகிறோம். அந்த மாதிரி மாணவி பக்கத்தில் இருக்காங்க, வாங்க பேசலாம். பாப்பா, உன் பேர் பாப்பா?
மு. மோகனப்பிரியா.
எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சின்ன ஏர்வாடி.
எக்ஸாம் எழுதுனீங்க, ரீசெண்டாக பெரிய எக்ஸாம் எழுதுனீங்க, அது என்ன எக்ஸாம், என்ன பேர் என்ன?
NMMS.
அது விரிவாக்க தெரியுமா?
தேசிய வருவாய் வழி கல்வி உதவித்தொகை திட்டம் திறனறி தேர்வு.
இந்த தேர்வில் வந்து எக்ஸாம் எழுத போனீங்களா, எங்கே எழுத போனீங்க?
சிக்கல்.
சிக்கலில் வந்து நிறைய பேர் வந்திருப்பாங்க. உங்களுக்கு நிறைய பேர் உங்களை மாதிரி நிறைய பேர் வேறு வேறு மாவட்டங்களில் வேறு ஸ்கூல் வந்திருப்பாங்க. அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரிஞ்சு? இப்போ நம்ம ஸ்கூல்லேருந்து போனோம்னா நம்ம ஃப்ரெண்டோட போவாங்க, இல்லை நம்ம ஃப்ரெண்ட்ஸோட போவோம். இப்போ ஃப்ரெண்டோட போகும்போது ஒன்றும் தெரியாது. புதுசாக பக்கத்தில் வந்து எழுதுறோம்ல, இப்போ அவங்க பக்கத்தில் உட்கார முடியாது. நீங்கள் இப்போ எக்ஸாம் எழுதுனீங்கன்னா உங்கள் பக்கத்தில் வந்து உங்கள் ஃப்ரெண்டை உங்கள் ஸ்கூல் படிச்சு யாரும் உட்கார மாட்டாங்க, வேறு ஒரு பக்கத்தில் உட்காந்துருப்பாங்க. அப்போ தானே எக்ஸாம்னா பொதுவாக வேறு ஒரு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி உட்காந்துருக்கும் போது உங்கள் அனுபவம் எப்படி இருந்துச்சு, எப்படி எக்ஸாம் எழுதுனீங்க?
கொஞ்சம் பயமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் கொஸ்டின் பார்த்து ஈஸியாக தான் இருந்துச்சு எழுதினோம்.
ஓகே, உங்களுடைய பக்கத்துக்கு வந்தவங்க எந்த ஊர்லேருந்து வந்து தெரியுமா? பக்கத்தில் உட்காந்துருந்தாங்களா அவங்க தெரியுமா? யார் எந்த ஊருன்னு தெரியாதா?
தெக்காவலசையிலேருந்து வந்திருந்தாக.
உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்களா? அதாவது எக்ஸாம் முடிச்சுட்டு பேசுனீங்களா? எக்ஸாம் முடிச்சு வெளியே தான் பேசுனீங்களா?
பேசினோம்.
ஓகே, அவங்கள்ட்ட என்ன பேசுனீங்க? எப்படின்னா கொஸ்டின் ஈஸியாக இருந்துச்சு சொன்னாங்களா, கஷ்டமாக இருந்துச்சு? அவங்க எப்படி சொன்னாங்க? உங்களுடைய எக்ஸ்பிளைன் எப்படி இருந்துச்சு?
அவங்களும் ஈஸியாக இருக்குன்னு தான் சொன்னாங்க. நானும் ஈஸியாக தான் இருக்குன்னு சொன்னேன்.
ஓகே, எக்ஸாம் எழுதுனீங்களா?
எழுதினோம்.
எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்களா? இந்த ட்ரை பண்ணி பார்த்தீங்க, ஆனால் உங்களுக்கு ஒன்றும் பாஸ் பண்ண முடியல. அடுத்த தடவை என்ன செய்யுங்க, நல்லா இதோட நல்லா நீங்கள் என்ன எக்ஸாம் எதிர்பார்த்தீங்களோ, என்ன கேள்வி வச்சிங்களோ அதோட நீங்கள் என்ன செய்யுங்க, நல்லா படிங்க, நல்லா எக்ஸாம் பண்ணுங்க. இன்னும் அடுத்த வர எக்ஸாமில் கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். சரிங்களா? Thank you. தொடர்ந்து ஒவ்வொரு மாணவிட்ட பேசிக்கொண்டிருக்கிறோம். பக்கத்தில் மாணவி இருக்காங்க, பேசலாம், வாங்க பேசலாம். பாப்பா, உங்கள் பேர்?
கவிஸ்ரீ.
எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சின்ன ஏர்வாடி.
சின்ன எல்லா ஸ்கூலில் படிக்கிறீங்க, அப்படி தானே? இன்னும் பெருசான ஒரு எக்ஸாம் எழுதுனாங்க எல்லாருமே, எல்லா மாவட்டத்துலேருந்தும் எக்ஸாம் எழுதுனாங்க. அந்த எக்ஸாம் நேம் என்ன?
NMMS.
அது விரிவாக்க தெரியுமா?
தேசிய வருவாய் வழி கல்வி திட்ட திறனறி தேர்வு.
அந்த தேர்வு எழுதுனாங்கல்ல, அதே மாதிரி நீங்கள் எழுத போயிருப்பீங்க அந்த ஸ்கூலில். உங்கள் எக்ஸாம் எழுதிருப்பீங்களா? அந்த எக்ஸாம் எப்படி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? ஈஸியாக இருந்துச்சா, கஷ்டமாக இருந்துச்சா? அதை பற்றி உங்களுக்கு எக்ஸ்பிளைன், அந்த எக்ஸாம் எழுத அனுபவங்களை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
ஈஸியாக இருந்துச்சு, நல்லா தான் எழுது.
ஓகே, அந்த எக்ஸாம் எழுதுன வந்து ஈஸியாக இருந்துச்சுங்களா? பக்கத்தில் வந்து எத்தனை பேர் வெளியே வந்திருப்பாங்கல்ல, அதேமாதிரி அவன் உங்கள் பக்கத்தில் வந்து சப்போர்ட் பண்ணாங்களா? ஏதாவது எக்ஸாம் வந்து இப்படி கஷ்டம், நீங்கள் பாஸ் பண்ணாலும் பாஸ் பண்ணாட்டாலுமே எழுதிருப்போம், சரிங்களா? அந்த அனுபவங்களை வந்து பக்கத்தில் இருக்கிற வெளியூர் வந்தவங்களை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணாங்களா? எதாவது எடுத்து சொன்னாங்களா?
நல்லா எழுதணும்.
அதாவது அந்த எக்ஸாம் எழுதும் நல்லா எழுத சொல்லியிருக்காங்க, அப்படி தானே? ஓகே, இந்த எக்ஸாம் எழுதுனதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணது யார்? உங்களுக்கு முழு முழு சப்போர்ட் பண்ணது யார்?
Teacher, parents.
இல்லை உங்கள் டீச்சர் உங்களுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க? எப்படி இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் எப்படி இருந்துச்சுன்றத பற்றி எக்ஸ்பிளைன் சொல்லுங்கள்.
சின்ன சின்னதாக யூனிட் டெஸ்ட் வச்சாங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்டு படிக்க வச்சாங்க விடுமுறை நாளில்.
அதாவது லீவ் அன்னைக்கும் படிச்சிங்க, ஓகேங்களா? இது போக உங்கள் பேரண்ட்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா இப்போ எப்போயுமே என்ன சொல்லுவாங்க, எல்லாருமே பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க நல்லா படிக்கணும் அப்படின்னு சப்போர்ட் பண்ணாங்க. உங்களுடைய அம்மா அப்பா எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, எந்த அளவுக்கு ஊக்கப்படுத்துனாங்க?
நல்லா ஊக்கப்படுத்துனாங்க. நல்லா.
ஓகே, எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டீங்களா?
இல்லை.
இந்த பாஸ் பண்ணி வருத்தப்பட வேணாம், சரியா? இந்த இதில் எக்ஸாம் பண்ணால் அடுத்த எக்ஸாமில் பாஸ் பண்ணலாம், நல்லா படிங்க, சரிங்களா? தொடர்ந்து ஒவ்வொரு மாணவர்கிட்ட பேசியிருக்கோம். பக்கத்தில் மாணவி இருக்காங்க, வாங்க பேசலாம். மாணவர் செல்வங்கள் வந்து ஒவ்வொரு கருத்துக்களும் சொல்ல அருமையாக சொல்லிட்டு இருக்காங்க. நாங்கள் எக்ஸாம் எழுதணும், நல்லா படிச்சோம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் சின்ன இடம் தான் அதிகமாக வந்து எக்ஸாம் படித்து நல்லா பாஸ் பண்ண இருக்காங்க. அந்த மாதிரி மாணவர் ஒருத்தருங்க, அவங்க பேசலாம். பாப்பா, உங்கள் பேர் பாப்பா?
முருகசெல்வி.
எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சின்ன erwadi.
ஓகே, ரீசெண்டாக எக்ஸாம் எழுதுனீங்க, அந்த எக்ஸாம் நேம் என்ன?
NMMS.
அது விரிவாக்கம் தெரியுமா?
தேசிய வருவாய் வழி கல்வி உதவித்தொகை திட்ட திறனறி தேர்வு.
இந்த தேர்வில் வந்து எக்ஸாம் எழுத போனீங்க, எங்கே போய் எழுதுனீங்க? எக்ஸாம் எழுதி எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க அம்மா?
சிக்கலில் எழுத போனோம்.
ஓகே, அங்கே எக்ஸாம் எழுத போனவங்க வந்து உங்களுக்கு எத்தனை வந்திருப்பாங்க தெரிஞ்சு உங்களுக்கு சுமாராக இப்போ நம்ம உங்கள் ஸ்கூல்லேருந்து எத்தனை பேர் போயிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி அங்கே எத்தனை வந்திருப்பாங்க உங்களுக்கு எதிர்பார்த்தீங்க?
300 பேர் வந்திருந்தாங்க.
300 பேர் வந்திருக்காங்க, சரிங்களா? அதில் வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதுன வந்து உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சா கஷ்டமாக இருந்துச்சா கொஸ்டின்?
ஈஸியாக இருந்துச்சு.
ஈஸியாக இருந்துச்சு. ஓகே, இதில் வந்து எக்ஸாம் எழுதுன வந்து உங்களுக்கு எப்படி பாஸ் பண்ணிட்டீங்களா இல்லை அடுத்த வருஷம் பாஸ் பண்ண முயற்சி பண்ணீங்களா?
பாஸ் பண்ணலை.
நல்லா எக்ஸாம் படிங்க, அடுத்து தொடர்ந்து நீங்கள் பாஸ் பண்ணி அடுத்த எங்களோட வாழ்த்துக்கள், சரியா?
Thank.
தொடர்ந்து ஒரு மாணவர் சிலோட பேசியிருக்கிறோம். பக்கத்தில் நம்ம மாணவி இருக்காங்க, பேசலாம். பாப்பா, உங்கள் பேர்?
அக்ஷயா.
எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சின்ன erwadi.
என்ன எக்ஸாம் எழுதுனீங்க ரீசெண்டாக?
NMMS.
அந்த எக்ஸாம் விரிவாக்கம் தெரியுமா?
தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு.
இந்த தேர்வு எங்கே எழுத போனீங்க?
சிக்கல்.
இந்த சிக்கல் எழுதுனீங்கல்ல, இந்த சிக்கல் எக்ஸாம் எழுத போனது வந்து சுமாராக நிறைய பேர் வந்திருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் மட்டும் இல்லை, எல்லா மாவட்டம் வந்திருப்பாங்க. இந்த எக்ஸாம் எழுதும்போது உங்களுக்கு பதட்டங்கள் இருந்துச்சா, உங்களுக்கு தடமாட்டம் இருந்துச்சா, இல்லை வந்து நான் ஃப்ரீயாக எழுதுனீங்களா?
கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு, கொஞ்சம் ஃப்ரீயாகவும் இருந்துச்சு.
ஓகே, எக்ஸாம் ஈஸியான இருந்துச்சா கஷ்டமாக இருந்துச்சா?
ஈஸியாக தான் இருந்துச்சு.
ஈஸியாக தான் இருந்துச்சு. ஓகே, இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணணும் பாஸ் பண்ணிட்டீங்களா இல்லை பாஸ் பண்ண ட்ரை பண்ணீங்களா?
பாஸ் பண்ணணும்.
பாஸ் பண்ண ட்ரை பண்ணீங்க, சரிங்களா? மேலும் மேலும் படிங்க. அதாவது இந்த வருஷம் இந்த படிப்பில் என்ன தகவல் ஒருமே செய்ய முடியாது, சரிங்களா? நல்லா படிக்கணும், நல்லா எக்ஸாம் எழுதணும். இந்த எக்ஸாம் அடுத்த எக்ஸாம் ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? உங்கள் இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு சப்போர்ட் பண்ணது வந்து யாருன்னு உங்கள் மனசை பொறுத்து யார் சொல்கிறீங்க? எனக்கு இந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு நான் ட்ரை பண்ணேன், எக்ஸாம் எழுத போனேன், அதெல்லாம் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணது யாருன்னு சொல்லுவேன். உங்கள் வாழ்க்கையில் வந்து இன்றைக்கி ஒரு எக்ஸாமில் யார் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சது வந்து யார்?
Teachers, parents.
இந்த டீச்சர் வந்து எப்பவுமே இல்லைன்னா டீச்சர் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அவங்க நீங்களாக படித்து படித்து போயிடுவீங்க, சரிங்களா? நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர்ஸ் சொல்லுவாங்க, அதே கிளாஸில் தான் இருப்பாங்க. ஏன்னா நம்ம படித்து படித்தோம் தான் அடுத்த கிளாஸ் போகணும், அடுத்த கிளாஸ் படிக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் படிக்கணும், நல்லா படிக்கணும். உங்கள் பேரண்ட்ஸ் வந்து எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்கன்னு எதிர்பார்த்தீங்க?
நைட் ஃபுல்லாக முழிச்சிருந்து எங்களுக்காண்டி இருந்தாங்க.
நைட்டு ஃபுல்லாக உட்காந்து முடிச்சு எழுதுனீங்களே, ஆனால் ட்ரை பண்ணால் கொஞ்சம் ஒரு தடவை மிஸ் பண்ணிட்டீங்க, அடுத்து மிஸ் பண்ணக்கூடாது, நல்லா படிக்கணும், சரியா?
Thank you.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.